வணக்கம், பிரைஸ் லார்ட். இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள். இப்போ எல்லாரும் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சகோதரியை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து இந்த சகோதரி பார்த்தீங்க தானே, எவ்வளோ அழகாக வீடியோலாம் எடுக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில் வச்சு. இவங்க வந்து 2 வருஷம் வந்து வேலை செய்திருக்கிறாங்க. இவங்க வேலை செய்து 2 வருஷம் வேலை செய்துட்டு 2 வருஷம் போகாமல் இவங்க வந்து வெளியில் பாஞ்சிருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்களுடைய பெயர் பாலசுந்தரம் பாசமலர், சரியா? ரத்னபுரையை சேர்ந்தவங்க இவங்க. இவங்களுடைய பாஸ்போர்ட் இலக்கம் வந்து எண் எழுத்து 93 60 94 1. எண் எழுத்து 93 60 94 1, சரியா? ஸோ இவங்க வந்து பிறந்த திகதி 28/11/1981. 1981, ஓ, 1981இல் பிறந்திருக்கிறாங்க. இந்த 2 வருட காலம் வேலை செய்துட்டு இவங்க வீட்டுக்கு போகாமல் இவங்க பாஞ்சி வேலை செய்திருக்கிறாங்க குவைட்டில். குவைட்டில் வேலை செய்யும் போது இவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்குது. பயங்கரமாக நோய்வாய்ப்பட்ட கைக்கு இவங்களுக்கு ஒன்றும் செஞ்சு கொள்ள இயலாது. உங்களுக்கு தெரியும், அக்காமா இல்லைன்னு சொன்னால் எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போக இயலாது. அதே மாதிரி காசு கொடுத்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் பெரிய பெரிய கணக்குகள் வேணும். 30, 40, 50 டினார் வேணும் ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுன்னு சொன்னால். ஸோ இந்த மாதிரியான நிலைமையில் வந்து இவங்க வந்து போலீஸுக்கு போய் போலீஸில் இருந்து லெட்டர் வாங்கிக்கிட்டு, கடிதம் வாங்கிக்கிட்டு இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஊசியெல்லாம் அடிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இன்னும் வீடியோக்கள் இருக்குது, இன்னும் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. நான் ஃபோட்டோ ஒன்று போடுறேன் பாருங்கள். அப்போ இந்த மாதிரிக்கு இவங்க தான் அந்த சகோதரி. பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு பாருங்கள். பாருங்கள். அப்போ இவங்க வந்து மருந்து எடுத்துருக்குறாங்க. போலீஸுக்கு போயிட்டு துண்டு எடுத்து கடிதம் எடுத்து இப்படி சரி போய் மருந்து எடுக்கும்போது அவங்க நல்லா இருக்கிறாங்க. சொல்லவே முடியாது இவங்களுக்கு இந்த மாதிரியான ஆபத்து ஏற்படும், இறப்பாங்க அப்படின்ட்டு. பல இன்னும் வீடியோக்கள் இருக்குது. நல்லா முகமெல்லாம் நல்லா இருக்குது. உண்மையிலேயே எனக்கே புதினமாகிருச்சு இவங்க சாகுவாங்களான்னு சொல்லிட்டு. ரொம்ப வயசும் குறைவு.
இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த வாக்கில் ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாங்க. இந்த மாதம் 6ஆம் தேதி இறந்ததாக தான் சொன்னாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு வந்துச்சு, இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்துச்சு. இந்த பிள்ளைய தேடி பாருங்கள், உடனடியாக இந்த மையத்தை அனுப்புறதுக்கு கூடிய எம்பசிக்கு வந்து கடிதம் எடுத்து அனுப்புங்க மேடம், அப்படி இப்படின்ட்டு சொல்லி வந்துச்சு. அப்போ நான் வந்து உடனடியாக இந்த பாஸ்போர்ட் கோப்பியையும் இந்த ஃபோட்டோவையும் இந்த வீடியோஸையும் அனுப்பி எம்பசி தூதரகம் மூலமாக தூதரகத்துக்கு கேட்ட பொழுது அவங்க சொல்லிட்டாங்க, மிஸ் அம்மா வேண்ட மன்னிக்கணும், இது வந்து அனுப்பக்கூடிய ஒரு மையம் இல்லை. ஏனென்று கேட்டால் இவங்கள் வந்து 2 வருட காலம் வேலை செய்துட்டு அக்காமா இருந்தவங்க. அதுக்கு பிறவாடு பாஞ்சு 8 to 9 மாதம் வேலை செய்திருக்கிறாங்க. ஆகையால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதே மாதிரி நான் அதற்கு முன்னுக்கு ஸ்ரீலங்காவில் ஒரு ஆஃபீஸரை பிடிச்சி அவர் போய் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் போயிட்டு கடிதம் எழுதி கொடுத்து எல்லாம் செஞ்சு கேட்ட பொழுது அவங்களும் சொல்லிட்டாங்க, இதுக்கு நாங்கள் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டோம், ஏன்னா எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் இங்கே இலங்கையில் நீங்கள் கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபா கட்டுங்க, அப்போ நாங்கள் கட்டாயம் மையத்தை கொண்டு வந்து தர முடியும் அப்படி என்று. ஆனால் எம்பசிக்கு தெரியும், தூதரகத்துக்கு தெரியும் இந்த விடயங்கள் எல்லாமே, இவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ கேட்ட பொழுது அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை செய்ய முடியாது, காசு கட்டுனா இங்கே குவைட்டில் யார் சரி காசு கட்டுனா, இல்லாட்டி ஸ்ரீலங்காவில் யார் சரி காசு கட்டணும் அப்படின்ட்டு. பிறகு நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு முடியுமா காசு கட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு சொன்ன பொழுது 2 மகன்கள், ஒரு மகன் 5 மாதம் ஆகியான் வெளிநாட்டுக்கு போயிட்டு, இன்னொரு மகன் 9 மாதமாக 10 மாதம் ஆகிறியான். 2 மகன்களும் வெளிநாட்டில். அப்போது ஒரு தாய்க்கு இந்த மாதிரி வெளிநாட்டில் பிள்ளைகள் இருக்குது, 2 பிள்ளைகள் இருக்குது, அப்படி தான் பாஞ்சு வேலை செஞ்சு வெளியில் பாஞ்சு வேலை செஞ்சு அதிகமான பணம் சம்பாதிக்கணுமென்ற ஒரு அவசியமே இல்லை, சரியா? இந்த மாதிரியான அனாவசியமான வேலைகள் செய்து இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. நான் இப்போ உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வரேன்டா, தயவு செய்து இந்த மாதிரியான வெளியில் வேலை செய்கிறதுக்கு பாஞ்சு வேலை செய்யாதீங்க. உங்களுக்கு பாஞ்சு வேலை செய்ய காட்டியும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் ஒரு அவுட் பாஸ் போடுற நேரத்தில் நம்ம போகலாம், எல்லாமே செய்யலாம். அப்படி இல்லாமல் நம்மளுக்குன்னு ஒரு நோயோ ஏதாவது வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால் அந்த நோயில் வந்து எங்களால் போய் ஒரு அரசாங்கத்தில் ஆஸ்பத்திரியில் ஒரு மருந்து எடுக்க முடியாது. ஒரு மரணத்தை கூட நம்ம இங்கேருந்து இந்த நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு 3 to 4 லட்சம் காசு வேணும். அப்போ அவங்களுடைய கணவர் என்னுடைய தொடர்பு கொண்டார். ரத்னபுரையை சேர்ந்த பாசமலர்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இதுகள் இருக்குது. ஆகையால் தான் நான் உங்களுக்கு என்னமோ படித்து படித்து சொல்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் வந்து வீட்டுகளில் எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, செக்ஸ் டோர்ச்சர் கொடுக்குறாங்க எல்லாம் நாங்கள் அவசியம் இல்லை. பாருங்கள், நேற்று முந்த நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு, நல்லா கேட்டுக்கங்க இதை. ஒரு சகோதரி வந்து இருந்திருக்கிறாங்க குவைட்டில். அந்த பையன் வந்து சரியான மாதிரி செக்ஸ் டோர்ச்சர் கொடுத்து செக்ஸ் செய்ய போயிருக்கான். செய்ய போன கைக்கு அவன் இந்த புள்ள அதுக்கு அடிமைப்படலை. படாமல் இருக்கும்போது நீங்கள் சர்ஃபானுடைய வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு சர்ஃபானுடைய வீடியோவை பாருங்கள். அந்த பையனுக்கு செக்ஸ் பண்ண முடியாமல் இடம் கொடுக்காதனால அந்த ஜன்னல்ல இருந்து இந்த பிள்ளைய தூக்கி கீழே எறிஞ்சிட்டான். அதை கண்டு ஒரு சகோதரர் எல்லாம் போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட விசாரித்து வாக்குமூலம் கொடுத்து எல்லாம் செஞ்ச பிற்பாடு அந்த ஏஜென்சி மூலமாக அங்கே கிட்ட போயிட்டு என்னமோ குமாந்தரம் செஞ்சு செய்யும்போது போலீஸ் வார்த்தாவை போலீஸ் ரிப்போர்ட் எடுக்கும்போது இந்த புள்ள சொல்லியிருக்கிற, இல்லை எனக்கு வீட்டுக்கு போகணும், எனக்கு வீட்டுக்கு போகணும், அதனால தான் நான் ஜன்னலில் இருந்து பாஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருச்சு. ஆனால் அந்த ரெக்கார்டு வந்து இந்த புள்ள ஏற்கனவே அந்த சகோதரர் போயிட்டு, ஒரு சகோதரர் யாருன்னு தெரியாது, சர்பான் பிரதரும் சொல்லலை, யாரோ போயிட்டு அவருங்க எடுத்திருக்கிறாங்க. வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது. நான் இந்த மாதிரி தான் இவன் செக்ஸ் டோர்ச்சர் பண்ணுனான், இந்த பையன் செக்ஸ் டோர்ச்சர் பண்ணி என்னோட இருக்க வரும்போது தான் என்னால் தாங்க முடியாமல் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு சொல்லி தான் ரெண்டாவது மாடியிலேருந்து நான் கீழே விழுந்தேன். கை கால் எல்லாம் அப்படியே நஞ்சு பஞ்சு இந்த கண்ணுக்குன்னெல்லாம் அட்டிப்பட்டு மூஞ்செல்லாம் அப்படியே அட்டிப்பட்டு கிடக்கு. இப்போ அந்த புள்ள வாக்கு மூலம் கொடுத்துட்டு அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒன்று ஏஜென்சியால் அவங்களுக்கு அந்த பிள்ளைக்கு என்னமோ செஞ்சுருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு புள்ள அப்படித்தான் விளங்குதா, அடித்து உதச்சி அந்த சாக்லேட் கதையில் நினைவு இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த மாதிரி செஞ்ச பிற்பாடு இந்த புள்ள வாக்கு மூலம் கொடுத்துருச்சு போலீஸ்க்கு, என்னால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கஷ்டந்தனால தான் நான் வீட்டுக்கு போகணும்னு நினச்சேன், அதனால தான் நான் மேலேருந்து பாஞ்சிட்டேன்ட்டு. ஆனால் அந்த வாக்குமூலம் கொடுக்க முன்னையே அந்த புள்ள வாக்குமூலம் கொடுத்துருச்சு, இவன் செக்ஸ் டோர்ச்சர் பண்ண வந்ததுனால தான் நான் மேலேருந்து பாஞ்சனண்டு. இப்போ இந்த ரெக்கார்டு ஒரு பக்கம் இருக்க, எந்த வகையில் அந்த புள்ள அந்த போலீஸ் ரிப்போர்ட்டுக்கு போலீஸுக்கு அந்த ரிப்போர்ட்டை எப்படி கொடுத்துச்சோ அந்த ரிப்போர்ட்டை தான் இப்போ எடுத்துருக்குறாங்க. இப்போ காலு கை முகம் குகம் தலையெல்லாம் உடஞ்சி 5% பிரயோஜனம் இல்லாமல் ஸ்ரீலங்காவுக்கு போகுது. உங்களுக்கு ஏன் அவ்வளவு மூளை இல்லை? மூளை மூளை ஆ? அவன் செக்ஸ் டோர்ச்சர் கொடுக்க வந்தான் தானே, உன்னைய பலாத்காரம் பண்ணுனான் தானே, நீ பாஞ்ச தானே கீழே, நீ ஒரு ஆளுக்கு ரெக்கார்டு கொடுத்த தானே, நான் இந்த மாதிரி செஞ்சு தான் நான் கீழே பாஞ்சேன்னு சொல்லிட்டு உன் பாட்டுக்கு இருவே. வீட்டு உள்ளுக்கு தான் உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு வீட்டு உள்ளுக்கு தான் உங்களை கொல்லுவாங்க, அடிப்பாங்க, உங்களை கொலை செய்வாங்கன்னு சொல்லி சொல்லுவோமே. நீ ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது ஆஸ்பத்திரியில் நீ வந்து out of house, out of the வீடுல, வீட்டில் அவுட்லெட்டில் இருக்கிற நீ ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது நீ ஒரு ரெக்கார்டு கொடுக்கும்போது நீ ஏன் அதை சரியாக செய்யலை? இன்னைக்கு அந்த சரியான செஞ்ச ரெக்கார்டு வந்து அதே மாதிரி போலீஸ் ரிப்போர்ட் கொடுத்துருந்தா இன்னைக்கு எத்தனை லட்சம் கேட்டாலும் அந்த லட்சக்கணக்கான காசை அந்த பிள்ளைக்கு கொடுக்கணும், அந்த எம்ப்ளாயர் கொடுக்கணும். இப்போ அந்த சொன்ன வாக்குமூலத்தை இதாகிட்டு அது போகுது, அது போயிருக்கு. அந்த சர்பன் பிரதரில் எல்லாம் இருக்குது, அது இருக்குது. ஆனால் போலீஸ் ரிப்போர்ட் எப்படி இருக்குது? தான் வீட்டுக்கு போகணும், மேலேருந்து பாயணும். அதனால் பிள்ளைகளே கவனமாக இருங்க. வீட்டுக்கு இருக்க தட்டியும் தான் வீட்டுக்கு இருக்க. நீங்கள் வெளியில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற பிரச்சனை அனைத்தையும் நீங்கள் கூறணும், கட்டாயம் சொல்லணும். வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்குறதுக்கோ எதுக்கோ மீடியாவில் போடுறதுக்கோ பயப்படவே வேணாம். எதுக்காகவும் பயந்து வாழணுமன்றது அவசியம் இல்லை. போலீஸ் இருக்குது, எம்பசி இருக்குது, இந்த எங்கள் மாதிரி நம்ம மாதிரி இருக்கிறோம், எல்லாரும் இருக்கிறாங்க. ஓகே, யாரும் பயப்படாங்க. இன்றைக்கி அநியாயமாக அந்த புள்ளோட வாழ்க்கை போயிடுச்சு, கால் கையெல்லாம் ஒடிஞ்சிருச்சு.